வணக்கம் உறவுகளே, உங்கள் ட்ரிபிள் we சேனலில் அன்று போல் இன்றும் ஒரு புதுவித விருந்தோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க விருந்துக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு என்னப்பா விருந்து?
இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலு. எங்கள் கிராமத்தில் நாங்கள் எங்கள் ஸ்டைலில் ஜாங்கிரி செய்ய போகிறோம்.
அப்ப சரி, அருமையா சமைக்கிறோம், ஆசை தீர ரசிக்கிறோம்.
நல்லவருக்கெல்லாம் காட்சியில் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, அந்த தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தா உண்மையின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் காட்சியில் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, அந்த தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தா உண்மையின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
மஞ்சள் குங்குமத்தோடு நம்ம விருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்ம ஜாங்கிரிக்கு வந்து இப்போ மாவெல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம நைஸ் ரவா எடுத்துருக்கோம். இப்போ அதோட ஒன்றரை கிலோ அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறோம். அதோட ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ அதோட கொஞ்சமாக பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிறோம். இப்போ அதில் சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
ஜூஸ் கடாம்பி இவ்வளோ ஆர்வமாக புளிக்கிறிய.
இப்போ இந்த மாவோட இடிச்செடுத்த ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்க ஊற வைக்கட்டும். ரொம்ப கட்டியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். இப்போ சர்க்கரை பாவு ரெடி பண்ணலாம். இப்போ சர்க்கரை பாவுக்கு ஒரு பேசன் அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு பேசன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறோம்.
கொன்னை மரத்தில் பொண்ணு ஒன்று இருக்கான்னு பார்ப்பான்.
ஆ பாப்போம்.
இப்போ பொண்ணு சீசன் ஆயிடுச்சு.
ஆ
இந்த மழை காலத்தில் பொண்ணு அதிகமாக வரும். கொன்னை மரத்தில் தான் மெயினாக இருக்கும். அது கொன்னை மரத்தையில தான் சாப்பிடும். நல்லா பார்க்கணும். இது அந்த அந்த ஒன்று இருக்கு பாரு, பொண்ணு உண்டு அங்கே ஒரு ஆ அந்த இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு.
பொண்ணு ஒன்று பிடிச்சிருக்கியாடாம்பி?
பொண்ணு உண்டு பிடிச்சிருக்கியாம்பி?
இந்த ஏறி பிடிப்போம்.
பறந்துடும் பையன், நிதானமாக பிடிக்கணும். ஆ பறந்துருச்சு. அந்த அந்த கீழே கீழே வந்துருச்சு. இந்த அந்த அந்த பிடிக்க பிடிக்க அந்த அந்த கீழே ஆ பிடிக்க பிடிக்க. ஆ அட வா, பொண்ணு ஒன்று பிடிச்சாச்சு. Very good. யாஹா, பொண்ணு ஒன்றுனா பொண்ணு ஒன்று தான்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இது சுற்றி விளாட்றது நூல் கட்டி. இது வந்து சீசன், இது பொண்ணு உண்டு சீசன். பாருங்கள் கலர் எவ்வளோ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கலரு. இங்கே
ஆஹா, என்ன அருமையாக பறந்து போகுது பொண்ணு ஒன்று.
இந்த சர்க்கரை பாவு நல்லா கொதிக்குது. அதில் அந்த அழுக்கெல்லாம் தனியாக எடுக்கிறதுக்காண்டி ஒரு பீஸு லெமன் சேர்த்துக்கிறோம். இந்த சர்க்கரை பாவில் பாருங்கள், அழுக்கெல்லாம் தனியாக உறைஞ்சி வருது. சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பாவை இறக்கி கீழே வச்சிடலாம்.
கொஞ்சம்
ம் நல்லா சுற்று. ம் போதும் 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 போதும். ஆட்டாம. ம் நீ பிடிச்சிக்க பிடிச்சிக்கிட்டு தான் சுத்த முடியும். ம் போதும் போதும் போதும்.
கடையில் வாங்கி சாப்பிட்ட மாதிரி இல்லை இந்த ஜாங்கிரி. நாங்கள் செஞ்சது புது விதமாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில்.
தீபாவளிக்கு ஜாங்கிரி புத்தம் புதியதா கிராமத்து ஸ்டைலில் செஞ்சுருக்கான். அருமையாக இருக்குது.
நல்ல சுவையாக, நல்ல ருசியாக நல்லா இருக்குங்க. அருமையாக இருக்குது, நல்லா அமைஞ்சிருக்கு அமைப்பா.
டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் இது வந்து நாங்கள் கிராமத்தில் செய்கிற மாதிரி செஞ்சுருக்கோம்.
ம்.
கடையில் வாங்கி சாப்பிட்ற ஜாங்கிரி மாதிரி இருக்காது, அதை விட டாப்பாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஈஸியான மெத்தடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.